வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Ashok Leyland tipper ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த Ashok Leyland டிப்பரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிப்பரோட மாடல் ஆஃப் the year 2008. ஓனர்களின் எண்ணிக்கை 5. இது வந்து கர்நாடகா ரீ நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா TN 54ங்கிற தொடக்க எண்ணில் தமிழ்நாடு நம்பராக மாற்றி வச்சுட்டாங்க 2009லேயே. இந்த டிப்பர் பொறுத்தளவுக்கு இதில் இருக்கிற க்ரௌன் வந்து பார்த்துட்டிங்கன்னா டாரஸோட க்ரௌனு, கீர் பாக்ஸும் வந்து டாரக்ஸோட கீர் பாக்ஸ் தான் ஏற்றிருக்காங்க. இந்த டிப்பர் வண்டியில் இருக்கிற 6 டயரில் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே 50% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் 2 டயர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரிஜினலு, பேக் டயர்ஸ் எல்லாமே வந்து ரீபில்ட் டயர்ஸு. இந்த டிப்பர் lorry பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர், க்ரௌன் மூன்றுமே தெளிவாக இருக்குது. சமீபத்தில் தான் எஃப்சிக்கு முன்னாடி எல்லா ஒர்க்கும் பார்த்து வச்சுருக்காங்க. FC பண்ணி 10 நாள் தான் ஆச்சு. இந்த வண்டியோட பாடி டைப் பொறுத்தளவுக்கு திருச்செங்கோடு பாடி தான் செட் பண்ணியிருக்கிறாங்க. பாடி பில்டிங் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு தொட்டி எல்லாமே வந்து தெளிவான கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிப்பர் வண்டியோட documents பொறுத்தளவுக்கு FC பார்த்துட்டிங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் லைவில் இருக்குது. ஏன்னா 10 நாளைக்கு முன்னாடி தான் FC பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மற்றும் இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 8வது மாதத்து வரைக்கும் இருக்குது. பர்மிட் வந்து லைவில் இருக்குது. டேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த வண்டியோட எமிஷன் ஸ்டாண்டர்ட் பொறுத்தளவுக்கு BS-2 engine தான் இந்த வண்டியில் உள்ளது. இந்த டிப்பர் வண்டியோட மாடல் நேம் பார்த்துட்டிங்கன்னா ALCT 1613H/1. இந்த Ashok Leyland tipper இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த Ashok Leyland டிப்பரோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா 8,95,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிப்பர் வாங்க விருப்பமுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.